சார், நேற்று ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நவநீத கிருஷ்ணன் என்பவர் வந்து ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் வந்து கோவை கோயம்புத்தூர் வடவள்ளியை சேர்ந்தவர். சாமி ஐயர் வீதியை சேர்ந்த இதில் நகைப்பற்ற வச்சிருக்காரு. அவருக்கு காலையில் எட்டு மணிக்கு வந்து சரவணன்றவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரோட வீடுலாம் லாக் பண்ணியிருக்கு, முன்னாடி லாக் பண்ணியிருக்கு, உங்கள் கடை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோனில் தகவல் சொன்னது அடிப்படையில் அவர் வந்து பார்த்துருக்காரு. அவரோட நகைப்பற்ற கடை வந்து கதவை உடஞ்சி உள்ளுக்குள்ளே இருந்த நகைகள் சுமார் ஒரு கிலோ பதினஞ்சு கிராம் காணாமல் போயிருக்குன்னு சொல்லி நம்மகிட்ட ஸ்டேஷனில் வந்து பி த்ரீ ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே நாங்கள் விசாரணையை ஆரம்பித்து கமிஷனர் அவர்களோட உத்தரவு அடிப்படையில் ஏசி உக்கடம் ஏசி அவர்களோட தலைமையில் B three law and order inspector மற்றும் ஒரு B three I wing inspector Bhaskar இவங்க தலைமையிலையும் மற்ற இன்ஸ்பெக்டர் சில இன்ஸ்பெக்டரையும் நம்ம ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிட்டு தனிப்படை அமைச்சு இதை வந்து புலனாய்வு செய்ய ஆரம்பித்தோம். முதல்ல நம்ம அந்த சிசிடிவி அடிப்படையில் பார்க்கும்போது நல்ல குழு கிடைச்சது. அவரோட இது உருவம் நல்லா தெளிவாக தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் மற்ற சோர்ஸுகள் அடிப்படையில் யார் என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அது ஏற்கனவே அவர் பேர் வந்து முருகன் சொல்லிட்டு அவர் அவர் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் இதில் வந்து இதே மாதிரி ஒரு நகை கடையை உடைச்சி ஒரு அரை கிலோ தங்க நகையை திருடின வழக்கில் ஏற்கனவே தண்டனை அனுபவித்து வெளியே வந்தவர் அவர். இன்னொரு குற்றவாளி வந்து சின்னதுரைன்னு சொல்லி அவர் தூத்துக்குடி காவல் நிலையத்தில் ஒரு மூணு வழக்குகள் இருக்குது அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஏற்கனவே வழக்குகள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். இவங்களோட அடையாளம் நம்ம சிசிடிவி மூலம் நமக்கு தெரிஞ்சதன் அடிப்படையில் அவங்க இருக்கிற வீடு நம்ம போய் இது பண்ணி அவங்கள பிடிச்சதுல இந்த நகையெல்லாம் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, சுமார் ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து அவங்க அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த அந்த நகைக்கடை இருக்கிறது வந்து நாலு வீடுகள் இருக்கக்கூடியது. அதில் ரெண்டு பேர் குடித்தனம் இருக்காங்க, ரெண்டு நகைப்பற்ற கடை இருக்குது. மொதல் கடையை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அது கிரில் ரோடு இருக்கிறதுனால அவங்களால அதை உடைக்க முடியல. அடுத்து வீடு இருக்கிற வீடெல்லாம் முன்னாடி கதவை லாக் பண்ணிட்டு வெளியே வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க லாக் பண்ணிவிட்டு இந்த நாலாவது கடையாக இந்த கடை இருந்திருக்கு. இந்த கடையை வந்து உடைச்சி உள்ளே போய் எடுத்திருக்காங்க. அங்கே அந்த கடையிலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தெளிவாக இருந்திருக்கு நம்மளுக்கு. அது அடிப்படையில் யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி இதை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். சுமார் ஒரு கிலோ பதினஞ்சு கிராம் நகையை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணது சிசிடிவியோட இது. ஏற்கனவே குற்றவாளிகளை பற்றி நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருந்ததுனாலையும் இந்த கேஸை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடிஞ்சது.
ரெண்டாவது குற்றவாளி பத்தி சொல்லுங்க சார்.
ரெண்டாவது குற்றவாளி சின்னதுரைன்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மாவட்டம்.
எந்த ஊர்? தூத்துக்குடி. வயசு?
அவர் வயசு வந்து முப்பத்தி ரெண்டு அவருக்கு. அவருக்கு ஏற்கனவே தூத்துக்குடியில் மூணு கேஸ் இருக்குது. ஆடு திருடின வழக்கு, கஞ்சா வழக்கு. முருகன் வந்து கோவை கணுவாய் சேர்ந்தவர் அவர். இவருக்கு வந்து ஆர்எஸ்புரம் இதில் வந்து இவருக்கு வயசு நாற்பத்தஞ்சு. ஆர்எஸ்புரம் இதில் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஒரு அரை கிலோ இதே மாதிரி நகை கடையை உடைச்சி ஒரு அரை கிலோ தங்க இது கண்டுபிடிச்ச வழக்கு. அதுலேயும் நம்ம கண்டுபிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணி ஒரு ஏழு மாதம் உள்ள வந்திருக்காரு. ஸோ அவர் ஏற்கனவே ஒரு குற்றவாளி அவர்.
ஒரே இடத்துல தானே?
ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் தான் வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம்.
வீடு எங்க சார்?
வீடு வந்து கணுவாயில் ஒரு வீடு இருந்தது.
கணுவாய் கணுவாய்
அடுத்து இன்னொரு வீடு
அது இது மைல்கல்.
மயில்கல். மயில்கல் ரெண்டு பேர் தான் ரெண்டு
சார் ரெண்டு பேர் தானே வேலையாள் தொடர்பு
ரெண்டு பேரும்
பேர் தான் சிசிடிவியில்
சொந்த உறவினர் உறவினர்
எல்லாம் உறவினர்கள், ஏற்கனவே பழக்கம் இருந்திருக்கு அவங்களுக்கு.
எத்தனை சிசிடிவி மானிட்டர் பண்ணிருக்கோம் சார் இதில்?
இது கடையில் இருந்த சிசிடிவி ப்ளஸ் ரோட்டில் இருந்த சிசிடிவி, ஒரு பத்து பதினஞ்சு சிசிடிவி மானிட்டர் பண்ணி வந்துருக்கு.
சாமியை
சார், இந்த பெரிய கடை வீதி வெரைட்டி ஹாலில் வந்து இது மாதிரி அடிக்கடிக்க தங்க நகைகள் வந்து இந்த பட்டறையில் கொள்ளை போகிறது, அங்கே வேலை செய்கிறவங்களே எடுத்துட்டு போகிற சம்பவங்கள் இருக்கு.
எவ்வளோ நேரத்தில்
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்கலாம்? அப்படி இவ்வளவு விலை அதிகமான நகைகளை வந்து அவங்க அந்த மரப்பெட்டியில தான் வச்சிருக்காங்க.
ம் ம் அதுதான் நம்ம வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்கோம்னா, கிரில் கேட் போட்டு
அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி அவங்க
கேட்
நம்ம வந்து கடையை வந்து சேஃப்டியாக லாக் பண்ண சொல்லியிருக்கோம். ஏற்கனவே ஒரு மொதல் கடையை அவன் அட்டன் பண்ணியிருக்கான். அது கிரில் கேட் இருந்ததுனால அவனால் உடைக்க முடியல.
லாக்
அடுத்து சிசிடிவியே வந்து கம்பல்சரியாக வைக்க சொல்லியிருக்கோம். இப்போ மோஷன் சிசிடிவி வைக்க வச்சு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு நடமாட்டம் தான் அவங்க செல்லுக்கு அலர்ட் போயிடுச்சுன்னா இமிடியட்டாக அவங்க போலீஸை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம உடனடியாக இது பண்ணோம். இது ஏற்கனவே நம்ம எல்லா நகைக்கடை ஓனருக்கும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த சில வேலையாட்கள் வந்து நகையை வந்து ச கொடுக்கறது அவங்க எடுத்துகிட்டு போகிற சில வழக்குகள்லாம் இருக்குது. அதுக்கும் வந்து நல்லா தெரிஞ்சாலாக வந்து ஆதார் கார்டு இது போன்ற அடிப்படையில் வைக்கிற மாதிரி நம்ம சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
தொடர்ந்து நார்த் இந்தியாவிலிருந்து வரவங்க தான் இந்த மாதிரி தங்கப்பட்டறையிலேருந்து நகை எடுத்துகிட்டு போகிறாங்க, மறுபடியும் நம்ம அங்கே போய்க்கிறோம்.
ம் இந்த கேஸில் நார்த் இந்தியன் இல்லை.
அவங்களுக்கு என்ன மாதிரி
பொதுவாக நார்த் இந்தியனில் நல்லா ஜுவல்லரிஸ் செய்கிறாங்கன்றதுனால அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலை வைக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அது இவங்க கொடுக்குறத நம்பிக்கை அடிப்படையிலே கொடுக்குறத எடுத்துகிட்டு போயிடறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்காலில் போய் நிறைய கேசஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கோம், அரெஸ்ட் பண்ணி.
சார், இந்த கேஸ்ல பொதுவா வந்து நகைப்பட்டறைகளையோ இல்ல நகைக்கடையிலையோ பாத்தீங்கன்னா ஒரு நகை எல்லாத்தையுமே ஊழியர்கள்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் நகையெல்லாம் எண்ணி ஒரு பெட்டகத்துக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு போவாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் எல்லா கடையிலுமே இருக்கு.
ஆமாம்,
பட் இங்க வந்து வெறும் மரப்பட்டியில வச்சுட்டு போயிருக்காங்க.
ம் வெறும் மரப்பட்டியில் அவர் லாக் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஸோ அப்ப எந்த அளவுக்கு பாதுகாப்பா?
அந்த மரப்பட்டியவே அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அது நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி அறிவுரை சொல்லி ஒரு பெரிய லாக்கரில் அது உடைச்சி எடுக்காத முடியாத லாக்கரில் போட்டிருந்தா தான் சேஃப்டியாக இருந்திருக்கும்.
சார் மரப்பெட்டி
முழுமையாக மீட்டாச்சா? முழுமையாக மீட்டாச்சா? முழுமையா
முழுமையாக மீட்டாச்சு எல்லா நகையும்.
சார் மரப்பெட்டியவே தூக்கிட்டு போயிட்டாங்களா?
மரப்பட்டியே தூக்கி போயிடும்.
அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
சார்? முழுக்க முழுக்க நவநீதன் அவர்களுடைய நகையா இல்லை ஆர்டர் கொடுத்த நகையா சார்?
order order order
அவருக்கு ஆர்டர் கொடுத்த நகைகள், அவரோட சொந்த நகைன்னு இல்லை, அவருக்கு ஆர்டர் அடிப்படையில் வந்து செஞ்ச செஞ்ச நகைகள் தான் இத்தனை நகை இருக்கும்.
இந்த மரப்பெட்டியா சார்?
ஆ அந்த மரப்பெட்டி அது முன்னாடி.
ஆ
எவ்வளோ நேரத்துக்குள்ள பிடிச்சிருக்கீங்க சார்?
இது சம்பவம் வந்து நேற்று நைட்டு ரெண்டே முக்கால். நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது பத்து மணிக்கு.
ஆ,
நாங்கள் விடிய காலையில் பிடிச்சிட்டோம்.
மதியம் ரெண்டரை மணி சம்பவம் நடந்த
இல்லை, நைட் நைட்டு ரெண்டரைக்கு.
Night two thirty
CCTV
வாய்ப்பு இருந்தால்
சார் இது எப்படி சார் மரப்பெட்டி?
அது நான் சிஓ சார்ட்ட
கேட் கேட்டு
சார் மரப்பெட்டி எப்படி சார் கையில் எடுத்து போனா பைக் இல்லைங்களா
கேட்டு சொல்கிறேன்.
தோலில் தூக்கிட்டு போனாங்க.
தோலில் தூக்கிட்டு போயிட்டு
சார்? நம்ம ரோந்து வாகனங்கள் எதுவும் இல்லையா சார்?
இல்லை இல்லை நியர்பை ஒரு ஐம்பது மீட்டரில் போயிட்டு உடச்சிடுறாங்க.
ஒரு ஐம்பது மீட்டரில் போய் பெட்டியை உடச்சி ஒரு சாக்கடையில் போட்டுட்டு போயிடுறாங்க.
பெட்டியை உடச்சி
ஸோ அதனால் அந்த ஐம்பது மீட்டரில் அதுக்கப்புறம் ரோ அது நம்ம ரோந்தில் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
சாக்கு
அந்த டைமில் நம்ம ரோந்து வேறு இடத்துல மூவ் பண்ணதுனால அந்த இடத்துல கிடைக்காம போச்சு.
நடந்து தான் வந்திருக்காங்களா? இருசக்கரமா?
நடந்து வந்து
நடந்து தான் வந்தோம்.
அஃபென்ஸ் நடந்த டைம் சார்.
ரெண்டரை.
சுமார் ரெண்டரை இருக்கும் சார், நைட்டு ரெண்டரை.
இவர் ஆல்ரெடி கன்விக்டடா சார் முருகன் அந்த கொலை வழக்குல
ஆமாம், கன்விக்டட் தான்.
கொள்ளை
கொலை வழக்கு ஏழு மாசம் தான் கன்விக்டடா சார்?
இல்லை இல்லை கன்விக்ட் ஆகல,
கன்விக்டடு ப்ரொபஷனரி இதில் அடிப்படையில் விடுதலை செஞ்சிரு.
Forty seven the P O
பிஓ ஆக்ட்
பியூஆர்க்கு Conviction தான்.
probation under act sir.
அதுக்கப்புறம் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செஞ்சிருக்காங்க.
சார் சாரி சார், இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு தான் நம்ம கம்ப்ளைண்ட் வாங்குறோம்.
நேற்று காலையில்
ஏழாம்
நேற்று காலை
ஏழாம் தேதி,
தேதி
முந்தான, அதாவது நேற்று அதிகாலை ரெண்டரை மணிக்கு நடந்திருக்கு, பத்தரை மணிக்கு வாங்குறோம்.
நேற்று அதிகாலை ரெண்டரைக்கு கம்ப்ளைண்ட் வந்தது பத்து மணிக்கு. இன்னைக்கு அதிகாலையில் நம்ம பிடிச்சிட்டோம். ஸோ
நாலு நாலு தனிப்படை சார்.
ஸ்பெஷல் டீம் எத்தனை சார்?
நாலு தனிப்படை அமைச்சிருக்கோம்.
சார் நன்னடத்தை அடிப்படையில் வெளியே வந்திருக்காருங்கிறீங்க, அப்ப எந்த அடிப்படையில் இவர் நன்னடத்தைன்னு சொல்லி முடிவு பண்ணாங்க?
ம் ம்
இல்லை, இந்த நேரத்தை கேன்சல் ஆயிடுச்சு.
அதுக்கு நன்னடத்தை இப்போ கேன்சல் செய்யறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம்.
இந்த வழக்கில் கேன்சல் ஆயிடுச்சு.
சார், இப்போ கவுண்டம்பாளையத்துல இருந்து பதிமூணு வீட்டுல கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க பாதுகாப்பா இருக்க எல்லாருக்குமே அறிவுறுத்தி இருக்கீங்க, போலீஸ் தரப்புல இருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்படி இருந்து இன்னும் நிறைய பங்குல சிசிடிவியோ இல்ல இந்த மாதிரி பொருத்தாம அவங்க இன்னும் அந்த நகை, குறிப்பா அந்த நகைக்கடை ஏரியால இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இந்த பாதுகாப்பு இதை வந்து நீங்க எப்படி மேம்படுத்தணும்னு அறிவுரை சொல்றீங்க சார் அவங்களுக்கு?
இந்த கடையில் சிசிடிவிலாம் வச்சுருக்காங்க. அதுலேயும் நல்ல குழு கிடைச்சது. என்ன ஒன்று, அந்த கிரில் கேட் போட்டு இன்னும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணாமல் சாதாரண கதவாக வச்சுருந்துருக்காரு. அதே மாதிரி மரப்பெட்டி வச்சுருந்துருக்காரு. இந்த மாதிரி நகை விலை உயர்ந்த நகைகள் வச்சுருக்கவங்க லாக்கர் வந்து சேஃப்டி லாக்கர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும். அதே மாதிரி கிரில் கேட் போடணும். அப்புறம் மோஷன் சிசிடிவி போட்டு வச்சுட்டாங்கன்னா அந்த மூவ்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு அலர்ட் வர மாதிரி, செல்ஃபோனில் அலர்ட் வர மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் வரைக்கும் கமிஷன் வந்த பின்னாடி நல்லா சிசிடிவி போட்டதுனால நிறைய கேசஸ் எங்களால் கண்டுபிடிக்க முடியுது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த பன்னெண்டு பதிமூணு கொள்ளை வழக்கில் இமிடியேட்டாக சிசிடிவி அடிப்படையில் அங்கே யார் யாரெல்லாம் வந்தாங்கன்றதெல்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி இமிடியேட்டாக நம்ம ரிகவரி பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த கேசஸ்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். ஏற்கனவே முன்னாடி ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி பி ஒன் லிமிட்டில் ஒரு என்ன அட்டம்ப்ட் நடந்தது, அதையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாமே
சார், இப்போ வந்து இரவு நேரம்
இதுல ரெண்டு பேர் இல்லாம இதுல வேற ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
இவங்க ரெண்டு விசாரணையில இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்காங்க.
சார், இரவு
இவங்க எத்தனை நாள் சார் நோட்டம் விட்டுருக்காங்க? இது இப்போ உடனே இது பண்ண முடியாது. முன்னாடியே வந்து
நோட்டெல்லாம் விடலை. அவங்க அந்த பக்கம்
வேலை செய்வாங்க சார், மண் வேலை,
இந்த மண் தங்க அந்த தங்கப்பட்டறையில் வெளியே இருக்கக்கூடிய கழிவுலேருந்து அந்த தங்க துகள்லாம் சில கிடைக்கும். அதை எடுக்கிற வேலையில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க.
இரவு வேலை,
அடிக்கடி அந்த ஏரியாவில் அவங்க மூவ் பண்ணதுனால அவங்க அந்த இதில் செஞ்சுருக்காங்க.
ட்ரைனேஜ்ல இருந்து கோல்டு வேஸ்ட் எடுக்கிறாங்க.
ட்ரைனேஜ்லேருந்து அந்த கோல்டு துகள்கள் கிடைக்கும், அதை எடுத்து சலிச்சு சில தொழில் செய்கிறாங்க.
வேஸ்ட் வேஸ்ட் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த தொழில் செஞ்சுட்ருக்காங்க இவங்க. அது தொழில் தான், அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது.
எவ்வளோ நாளா பண்ணிட்டு இல்லை சார், எவ்வளோ நாளா பண்ணிட்டு இருந்தாங்க?
இவங்க ஒரு கடந்த ஒரு மூணு மாசமா பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த செட்டி வீதி, காந்தி பார்க்கு, ராஜா ஸ்ட்ரீட்டு இங்கே மட்டும் எவ்வளோ சிசிடிவி இருக்குங்க சார்?
ம்
இந்த தங்க நகை பட்டறைகள் பர்டிகுலர்
பர்டிகுலர் அங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லா கடையிலுமே சிசிடிவி இருக்கிறத நம்ம என்ஷூர் பண்ணிட்டோம்.
எல்லா பட்டறையிலையுமே இருக்கு சார்.
சிசிடிவி மட்டும் பத்தாது, அது வந்து நம்ம மோஷனை கேப்சர் பண்ண மாதிரி இருக்கணும். ஒரு மூமெண்ட் இருந்தால் கேப்சர் பண்ணி அவங்களுக்கு அலர்ட் போகிற மாதிரி ஒரு சிசிடிவி இருக்கணும். அதே மாதிரி கடைகளில் வந்து லாக்கர், சேஃப்டி லாக்கர் வந்து இரும்பில் செஞ்சு வச்சு பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதே மாதிரி இந்த கிரில் கேட் போடுறதும் ரொம்ப எசென்சியல்.
சார் இப்போ இரவு நேர பேட்ரோல்கள் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம்.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
நம்ம பெட்ரோல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரே இடத்துல மூவ் பண்ண முடியாது. ஒரு வீதியை போயிட்டு அடுத்த வீதியை போகும்போது அவங்க அந்த தொழில் செய்கிற வரவங்களுக்கு அது ஒரு சான்சஸ் கிடைக்கிது.
ஏரியா
பெட்ரோல் அந்த அடுத்த வீதியில் போயிருக்காங்க, நம்ம இந்த நேரத்தில் பண்ணிடலாம் அப்படின்றது ரிஸ்க் எடுத்து தான் செய்கிறாங்க அவங்களும். அது சில டைம் நம்ம பெட்ரோல் மூவ்மெண்ட்லேயே கண்டுபிடிச்சிடறோம், சில டைம் பெட்ரோல் மூவ்மெண்ட்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம சிசிடிவி அடிப்படையில் அதை பிடிச்சிடறோம்.
முருகன் எப்போ சார் ரிலீஸ் ஆகுறாரு?
நன்னடத்தை அடிப்படையில் எவ்வளவு நாள் நாளைக்கு முன்னாடி?
இது ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸ் நடந்தது, ஆர்எஸ்புரம் கேஸு. அதுக்கப்புறம் கேஸ் நடந்து இப்போ ஆறாவது மாதம் விடுது.
இப்போ ஆறாம் மாதம் சார்.
இது நன்னடத்தை ம்
ஜூன் ஜூலை
என்ன வெப்பன் பயன்படுத்திருக்காங்க உடைக்க? கம்பியா வேற எது? கதவை உடைக்க
அந்த சின்ன கவுபார்னு சொல்லுவாங்க சார்.
கவுப்பார் கவுப்பார்
என்ன இதில் பெக்குலியர்னா அந்த வீடுலாம் முன்னாடி இது பண்ணிட்டாங்க. வெளியே வந்து இது ஏதாவது சவுண்டு கேட்டு வெளியே வந்து பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக அந்த வீடெல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
லாக் பண்ணிடுறேன். சவுண்ட் வந்துருக்கு.
சிசிடிவியும் கொஞ்சம் தள்ளி வச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலையில் இவங்க எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்கும்போது வீடு லாக் ஆகிருக்கே அப்படின்னு சொல்லி யாரையா வர வச்சு பார்க்கும்போது தான் இந்த கடை உடஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
இன்னொரு வீட்டை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆமாம், ரெண்டு மொத்தம் அந்த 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 வீடுகள் ஒரு நாலு வீடுகள் இருக்குது.
எத்தனை வீடு எத்தனை வீடு லாக்?
அதில் ரெண்டு வீடு வீட்டில் குடித்தனம் இருக்காங்க, ரெண்டு தங்கப்பட்டறை இருக்குது.
ஓகே,
இவன் போனவன் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கடையில் வந்து கிரில் கேட் போட்டிருக்கு, அட்டன் பண்ணியிருக்கான், அங்கே ஒன்றும் பண்ண முடியல.
ஆ, ரெண்டு வீடு லாக்.
அடுத்து ரெண்டு குடித்தன வீடு, அதை வந்து லாக் பண்ணியிருக்கான். முன்னாடி வீட்டை சும்மா
யாரும்.
வெளியே வரக்கூடாது.
சாத்தி வெளியே வரக்கூடாதுன்னு சாத்திட்டு நாலாவதாக இருந்த இந்த கடையை மட்டும் உடச்சி எடுத்திருக்கான்.